الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படை நம்மை படைத்து இந்த உலகத்திலே நம்மை சிறந்த முறையிலே வாழ செய்து கொண்டிருக்கும் வல்ல ரஹ்மானுக்கே உரியதாகும். அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய மார்க்கத்தை நமக்கு எடுத்து சொல்ல வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை அடிச்சுவற்றை தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும் அல்லாஹ்வுடைய தூது செய்தியையும் அவனுடைய தூதருடைய வழிகாட்டுதலையும் அவர்கள் சொன்ன அடிப்படையிலே எடுத்து சொன்ன நல்ல இமாம்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றா கருணை என்னுடன் முன்னிலாகட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் மேலோங்குவதற்காக, இந்த மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்வதற்காக பல்வேறு விதமான நபிமார்களை பல்வேறு விதமான சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுப்பி அந்த நபிமார்களின் மூலமாக அந்த சமுதாயத்து மக்களுக்கு படிப்பினை பெறச் செய்து அவர்களுடைய தூது செய்தியை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நல்லடியார்களாக நபிமார்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுப்புகிறான். அந்த அடிப்படையில இறுதியாக வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் தம்முடைய இந்த இருபத்தி மூன்று ஆண்டு கால ஏகத்துவ பிரச்சாரத்திலே இந்த மார்க்க பணியின் வழியிலே அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு விதமான தியாகங்களை செய்திருக்கின்றார்கள், பல்வேறு விதமான போர்க்களங்களை செய்து சந்தித்திருக்கின்றார்கள். அதே மாதிரி பல்வேறு விதமான இழப்புகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்திருக்கின்றார்கள். இப்படி என்னதான் பல்வேறு விதமான விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டாலும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இந்த மார்க்கம் மேலோங்குவதற்காக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் பட்ட பாடு கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ்வுடைய தூதரும் அவருடைய தோழர்களும் பல்வேறு விதமான தியாகங்கள், பல்வேறு விதமான இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான விஷயங்களை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் அவன் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களும் தியாகம் செய்தார்கள். இப்படி பல்வேறு விதமான தியாக வரலாற்றை நாம் கேள்விப்பட்டாலும் இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிக முக்கியமானதாக கருதப்படக்கூடிய ஒரு வரலாறு என்னவென்றால் ஹுதைபியா உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இந்த உடன்படிக்கையினுடைய ஒட்டுமொத்த சாராம்சம் என்ன தெரியுமா? முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக, ஏகத்துவவாதிகளுக்கு எதிராக காபிர்கள் செய்த பொய் பிரச்சாரம் மேலோங்குவதற்காக அவர்கள் செய்த ஒரு சதி திட்டம் தான் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அனைத்து விஷயங்களுக்கும் சம்மதம் தெரிவிக்கின்றார்கள். இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி புகாரிலே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னாவது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட hadees. இந்த ஹதீஸிலே ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி அக்குவேர் ஆணிவராக ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரை இந்த hadees பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எந்த இட எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ்வுடைய தூதரும் அவனுடைய அவர்களுடைய தோழர்களும் உம்ரா செய்வதற்காக செல்லுகின்றார்கள். இந்த உடன்படிக்கை எப்படி வருது? அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களுடைய தோழர்களும் சேர்ந்து மக்காவிற்கு, காபத்துல்லாவிற்கு உம்ரா செய்வதற்காக செல்லுகின்றார்கள். இந்த விஷயம் குறைஷிகளுக்கு தெரிகின்றது. தெரிந்த தருணத்துல ஹாலித் பின் வலீத் பின்னால இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார்ல, அப்ப குறைஷிகளுடைய குதிரைப்படைக்கு தலைவராக இருக்கிறார். இந்த ஹாலித் பின் வலீத் என்பவர் என்ன பண்றாரு? கமீம் என்ற ஒரு இடத்துல அவருடைய குதிரைப்படையை வச்சுட்டு ரெடியா நிக்கிறாரு. இஸ்லாமியர்கள் யாராச்சும் இந்த வழியாக வந்தார்கள் என்றால், மக்காவிற்குள் நுழைய முற்பட்டார்கள் என்றால் அவர்களோடு போர் செய்ய வேண்டும், அவர்களை வெட்டி வீழ்த்த வேண்டும், அவர்களை மக்காவுக்கு உள்ளே விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்திலே ஹாலித் பின் வலீத் அவர்கள் அந்த கமீம் என்ற இடத்திலே நிற்கின்றார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருது. ஹாலித் பின் வலீத் கமீம் என்ற இடத்துல நிற்கிறாரு, நம்மளை எதிர்பார்த்து நிற்கிறாரு, நம்மளை வேற இருக்கிறதுக்காக தான் அங்க அவர் தயாராக இருக்கின்றார் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்தி வருது. செய்தி வந்தோடனே அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு மத்தியிலே ஒரு அறிவிப்பை செய்கின்றார்கள். நீங்கள் எல்லாம் வலதுபுறமாக பிரிந்து செல்லுங்கள், ஹாலித் பின் வலீதினுடைய கண்ணில் படாம நீங்கள் எல்லாம் மக்காவிற்குள் நுழைய முற்படுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு மத்தியிலே கட்டளையை பிறப்பிக்கின்றார்கள். கட்டளையை பிறப்பித்த உடனே அல்லாஹ்வுடைய தூதருக்கு மதிப்பு, அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அனைத்து மக்களும் பிரிந்து வலதுபுறமாக பிரிந்து சென்று மக்காவினுடைய அந்த மேல் பகுதிக்கு வராங்க. மேல் பகுதிக்கு வந்தோடனே மலை மாதிரி இருக்கும்ல, அந்த மேல் பகுதிக்கு எல்லா மக்களும் வருகின்றார்கள். வந்த உடனே இறங்கி இறங்குனா காபத்துல்லா இது மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகம் அமர்ந்துருச்சு. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகம் அந்த எந்த இடத்துல நின்னுச்சோ அந்த இடத்துல அமர்ந்துருச்சு. மக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், ஹல் ஹல், எந்திரி எந்திரி என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகத்தை தட்டி எழுப்புகின்றார்கள்.
எழுப்புன நேரத்துல அது எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி முரண்டு பிடிக்குது. உடனே மக்கள் எல்லாம் சொல்றாங்க, கஸ்வா முரண்டு பிடிக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகத்தினுடைய பெயர் அது, கஸ்வா முரண்டு பிடிக்கிறது என்று மக்கள் எல்லாம் பேசுகிறாங்க. பேசின உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், கஸ்வா முரண்டு பிடிக்கவில்லை, கஸ்வாவுடைய குணமும் அது கிடையாது. யானை படையை எந்த இறைவன் தடுத்தானோ அந்த இறைவன் தான் இந்த கஸ்வாவையும் தடுத்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே ஒரு ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள் மக்களுக்கு. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அதை தட்டுகிறாங்க. உடனே எந்திரிச்சிருச்சு, துள்ளி குதிச்சு எந்திரிக்குது. எந்திரிச்சு முன்னாடி வராங்க. முன்னாடி வந்தோடனே இந்த சில அற்புதங்களையும் அல்லாஹ் இந்த நேரத்துல நிகழ்த்தி காட்டுறான். என்ன அற்புதம் என்றால், ஹுதைபியாவுடைய அந்த எல்லை பகுதியில அல்லாஹ்வுடைய தூதர் இருக்காங்க, அவர்களோடு அவருடைய தோழர்களும் இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் என்ன தெரியுமா ஆகுது, மக்களுக்கு தண்ணி பஞ்சம் வந்துடுச்சு. ஒரு சின்னோண்டு கிணறு தான் இருக்கு, அந்த இடத்துலயும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு. மக்கள் எல்லாம் போய் முட்டி மோதி கொண்டு அந்த கிணத்துல தண்ணி குடிக்கிறாங்க. அப்படி தண்ணி குடித்த பொழுதும் அந்த தண்ணி தீந்துடுச்சு. வஷுக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மக்கள் முறையிடுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இது மாதிரி தண்ணி இருந்துச்சு, நாங்க போனோம், போய் தண்ணி குடிச்சோம், தண்ணி தீந்துடுச்சு, ரொம்ப தாகமா இருக்கு, இன்னும் மக்காவிற்கு இவ்வளவு தூரம் பயணம் செய்து நாம் செல்ல வேண்டும் என்றால் நமக்கு உடல்ல முகங்கள்ல தண்ணி தேவை, தண்ணிக்கு என்ன பண்றது என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள். கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதரை பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய அம்பு கூட்டிலிருந்து ஒரு அம்பை உருவுகின்றார்கள். உருவி கேட்ட சஹாபாக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து இதை கொண்டு போய் அந்த இடத்துல போடுங்க அப்படின்றாங்க. உடனே அவர்கள் அம்பை வாங்கி கொண்டு போறாங்க. போய் அந்த இடத்துல போட்ட உடனே தண்ணி பீறிட்டு வருது. மக்கள் எல்லாம் அந்த தண்ணியை பருகுறாங்க, முடிஞ்ச அளவுக்கு குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு மிச்சத்தை அங்கேயே விட்டுட்டு போறாங்க. அதே மாதிரி இது மாதிரியான ஒரு அற்புதம் நடக்குதா? அதே மாதிரி இன்னொரு நபர் புதைல் பின் வரக்கா என்பவர். இவர் யாரு? இவர் வந்து அந்த கிராமங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நபர். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நலம் விரும்பி, அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்துல நலம் நாடக்கூடிய ஒரு மனிதர் இவர். இவர் என்ன பண்றாரு? அல்லாஹ்வுடைய தூதர் வந்த செய்தி தெரிஞ்ச உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வராரு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து பேசுறாரு. பேசின உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட என்ன தெரியுமா சொல்றாரு? அங்க குறைஷிகள் எல்லாம் உங்களோடு போரிடுவதற்காக தயாரா இருக்காங்க, நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா உங்களை வெட்டி சாய்ப்பதற்கு ரெடியா நிக்கிறாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நாங்கள் போர் செய்வதற்கு வரவில்லை, நாங்கள் எதற்கு வந்திருக்கின்றோம்? புனித காபத்துல்லாவை நாங்கள் உம்ரா செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றோம், நாங்கள் யாரிடமும் போர் செய்வதற்காக வரவில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை அவர்களுக்கு முன்வைக்கின்றார்கள். என்னிடத்திலே குறைஷிகள் ஒரு விஷயத்தை பற்றி கேட்டாங்கன்னா அல்லாஹ்வுடைய புனித தலத்தை எவ்வாறு கண்ணியப்படுத்தும் என்ற கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை பற்றி குறைஷிகள் என்னிடத்திலே கேட்டார்கள் என்றால் நான் அழகான ஒரு தீர்வை அவர்களுக்கு நான் சொல்வேன், அழகான ஒரு முடிவை சொல்லுவேன். என்று யாருமே கேட்க மாட்டாங்க.
என்கிட்ட வந்து யாருமே பேச மாட்டாங்க, நான் வந்தாலே சண்டைக்கு தான் வரேன்னு நினைச்சுக்கிட்டு முரண்டு பிடிச்சிட்டு முன்னாடியே நிக்கிறானுங்களே தவிர என்கிட்ட வந்து யாரும் கேட்க மாட்டேங்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். தூதர் சொன்ன உடனே இவர் என்ன தெரியுமா பண்றாரு, இவர் குறைஷி மக்கள்கிட்ட போறார். குறைஷி மக்கள்கிட்ட போய் குறைஷி மக்களை பார்த்து சொல்கின்றார், நான் முகமது இன்னார்ட்டேந்து வரேன், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றேன், அவர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு மத்தியிலே சொல்ல சொன்னார். நான் அவர்கள் போர் செய்வதற்காக வரவில்லையாம், உம்ரா செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி நீங்கள் அவரோடு சமாதான சமாதான ஒப்பந்தம் பேசுவதற்காக உங்களை முகமது அழைக்கின்றார் என்றெல்லாம் குறைஷி மக்களிடத்தில் அவர் எடுத்து சொல்கின்றார். இப்படி எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, எந்த அளவுக்கு வாசகங்களை பதிவு செய்யறாங்க பாருங்க. குறைஷி மக்கள் இருக்காங்கல்ல, எப்ப பார்த்தாலும் எங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, நாங்க போருக்கு வரலனாலும் சும்மா சும்மா எங்க மக்களை வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, போரிட்டு போரிட்டு களைச்சு போய் நிக்கிறாங்க, அதனாலேயே அவங்களுடைய செல்வத்தெல்லாம் வீணாக்கி போய் நிக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் என்கிட்ட வந்தாங்கன்னா அழகான ஒரு ஒப்பந்தத்தை நாம் அவர்களுக்கு அமைத்து தருவோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். சொன்ன உடனே அடுத்ததா சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், இப்படி அவன் என்கிட்ட போருக்கு வந்துகிட்டே இருக்கான், ஒண்ணு நான் வெற்றி பெற்று விட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த சமாதானத்தையும் ஏற்காம என்கிட்ட அவன் சண்டைக்கு வந்துகிட்டே இருக்கான்ல, நான் ஒருவேளை ஜெயிச்சிட்டேன்னா அந்த இவர்கிட்ட புதையல்கிட்ட சொல்லி சொல்ல சொல்றாங்க, நான் வென்று விட்டேன் என்றால் நீங்கள் உங்களில் விரும்பியவர் இஸ்லாத்திற்கு வரலாம், விரும்பாதவர் அவருடைய மார்க்கத்திலேயே இருக்கலாம், இதுல ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லை. இது மாதிரியான விஷயத்தை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சொல்லி குறைஷிகள்கிட்ட அனுப்புறாங்க. அனுப்புன நேரத்துல குறைஷி மக்களுக்குள்ள ஒரு கூட்டம் கூடி, இவர் வந்து புரைதன் சொல்றாருல, சொன்ன உடனே சில முட்டாள்கள் இருப்பானுங்க, அவனுங்க சொல்றானுங்க, முகமதுடைய விஷயத்தை பற்றி எங்கள்கிட்ட பேசாத என்று இந்த இவரை இந்த தூதுவரை பார்த்து சொல்கின்றார்கள். சொன்ன உடனே அதுல சில மக்கள், நல்ல மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கேட்கிறாங்க, முகமது என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டோன்னா இவ்வளவு தகவலையும் அந்த குறைஷி மக்களுக்கு அவர் சொல்லுகின்றார். சொன்ன உடனே அந்த கூட்டத்திலிருந்து உர்வா பின் மசூத் என்ற ஒரு நபர் எழுகிறார். எழுந்து குறைஷி மக்களை பார்த்து சொல்கின்றார், உங்கள வயதில் மூத்தவங்க எல்லாம் இருக்கீங்கல்ல, அவர்கள் எல்லாம் எனக்கு தந்தை மாதிரி, என்னை முகமது இடத்திலே நீங்கள் அனுப்புங்கள், முகமது இடத்துல போய் நான் பேசிட்டு வரேன், அவரிடத்திலே பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று இந்த உர்வா பின் மசூத் அவர்கள் எந்திரிச்சு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகின்றார்கள். வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து பேசுறாங்க. அதாவது உன்னுடைய சமுதாயத்தை மாதிரி வேற யாராச்சும் அவங்களுடைய சமுதாயத்தை கேவலப்படுத்திருக்காங்களா, இப்படிப்பட்ட வாசகங்கள் எல்லாம் போட்டு பேசுறாங்க. பேசிட்டு ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப என்ன பண்றாங்கன்னா சில வார்த்தையை விட்டுறாங்க. இந்த நிக்கிறாங்கல்ல உன் கூட, இவர்கள் எல்லாம் யாருன்னே தெரியாதவங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் இருக்காங்கல்ல, மதீனாவாசிகள், முஹாஜிர்கள், அன்சாரிகள், இவர்களெல்லாம் பார்த்து இந்த உருவாவின் மசூத் சொல்லுகின்றார், இவர்கள் எல்லாம் யார் என்றே தெரியாதவர்கள், இவர்களுடைய முகமெல்லாம் என்ன, இவர்களுடைய முகத்தை எல்லாம் நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. ஒரு பிரச்சனை என்று உனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் இவர்கள் உன்னை நிப்பாட்டி விட்டு சிதறி ஓடிடுவாங்க என்ற இந்த வார்த்தையை விட்டுறாங்க. கொந்தளிச்சுட்டாங்க சஹாபாக்கள். அபூபக்கர் முன்னாடி வருகின்றார், வந்து சொல்லுகின்றார், அடே மூடனே, அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் விட்டுட்டு போயிடுவோமா, நாங்க யார் தெரியுமா என்று இப்படி திட்டுறாங்க. திட்டிட்டு அதாவது சொல்ல முடியாத சில வார்த்தைகளை எல்லாம் அபூபக்கர் அந்த இடத்துல பிரயோகிச்சுட்டாங்க. அந்த மொழிபெயர்ப்பில் எப்படி தெரியுமா போட்டிருப்பாங்க, அன்றைய கால அரபி வழக்கப்படி அவர் திட்டினார், இப்படிதான் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மகா மட்டமான ஒரு வார்த்தைக்கான அர்த்தமா அது இருக்கும். அப்ப இது மாதிரியான வார்த்தையெல்லாம் வைத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திட்டுகின்ற அளவிற்கு அவர் மோசமாக சொல்கின்றார். அதே மாதிரி இவர் என்ன தெரியுமா பண்றாரு, பேசிக்கிட்டு இருக்காருல்ல, பேசிக்கிட்டு இருக்கப்பயே ரசூல்லா கோவப்பட்டு, ரசூல்லா சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் கேட்க முடியாம கோவப்பட்டு என்னடா நம்ம மக்களை திட்டாரு என்ற பேர்ல ரசூல்லாவுடைய தாடியை தாடியை பிடிக்க வருது, பிடிச்சி ரசூல்லாவுடைய தாடியை இழுக்கிறது. அப்ப என்ன பண்றாங்க, மொஹீரா பின் ஷோபா என்ற ஒரு நபித்தோழர் அவர் என்ன பண்றாரு, பின்னணி நின்னுகிட்டு வாளை உருவி ரெடியா வச்சிருக்காரு. இவன் தாடியை பிடிக்கிறதோடு நிப்பாட்டிட்டா பரவாயில்ல, வேற எதனா பண்ணான்னு வச்சுங்களேன், எடுத்து ஒரே வெட்டுதான். அப்ப வாளை கொண்டு கையில அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே இவர் கேட்கிறாரு, கையில அடிச்சான்ல இவன் யாரு அப்படின்னு அவங்க பேரை சொல்றாங்க. நான் நான் வந்து முகீரா பின் ஷோபா அப்படின்றாங்க. நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? அந்த நபித்தோழரை பார்த்து சொல்கின்றான், அடே மோசடிக்காரனே என்று முகீரா பின் ஷோபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து இவன் சொல்றான். என்ன சம்பவம், அதையும் பின்னாடி அப்படியே வளர்க்கிறாங்க. இவர் வந்து அறியாமை காலத்துல இஸ்லாத்திற்கு வரத்துக்கு முன்னால ஈரான் பகுதியில ஒரு பிரயாணம் போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பிரயாண குழு என்ன பண்றாங்க, குடி போதையில மயங்கி போட்டு விழுந்துடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, அவங்களை எல்லாம் கொலை செய்து விட்டு பொருட்களை எடுத்துட்டு வந்துடுறாரு. வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறதா சொன்னார். நீ மட்டும் வா, இந்த பொருட்களை கொண்டு வராத. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி அவரை அவருடைய நல்ல ஒரு மனிதராக மாத்தி இஸ்லாத்துல கொண்டு வராங்க. அப்ப இது மாதிரியான அவருடைய குறைகளை சொல்லி அவர்களை குத்தி காமிக்கிறாங்க. குத்தி காம் குத்தி காமிச்சிட்டாங்களா, இந்த சம்பவம் முடியுது. இவர் போய் இவர் மறுபடியும் போறார். போன உடனே அடுத்தது யார் வரா, மெஹராபின் ஹெப்ஸ் என்ற ஒருவர் வரார். இவரை இவர் வந்து அல்லாஹ் அந்த குறைஷி மக்களிடத்திலே சொல்லுகின்றார். இவர் இவர் வந்த உடனே மெஹராப் இவர் வராரு. வந்து குறைஷி மக்கள்கிட்ட கேட்கிறாரு, நான் போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அதாவது முகமது கிட்ட பேசிட்டு வரேன் என்று சொன்ன உடனே அடுத்து இவர் வந்து பேசுறார். இவர் யாரு, இவர் வந்து அந்த ஹஜ்ஜிக்கான அந்த ஒட்டகங்களை குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அல்லாஹ்வுடைய தூதர் இவரை பற்றி கேட்கின்றார்கள். கேட்கின்ற பொழுது இவரை பத்தி நல்ல பெருமையா சொல்றாங்க. இவர்தான் அந்த ஹஜ்ஜினுடைய கிரியையினுடைய ஒட்டகங்களை எல்லாம் குர்பானி கொடுக்கக்கூடியவர் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மத்தியில நல்ல ஒரு பேச்சா அவரை பத்தி பேசுறாங்க. பேசின உடனே அவர் அப்படி மட்டும் வாழ்த்தல, வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதருடைய இடத்திற்கு அவர்கள் வந்த உடனே நபி தோழர்கள் எல்லாம் அவங்க வரவேற்கிறாங்க, வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்கிறாங்க. வரவேற்பை பார்த்து விட்டு அங்க என்ன அந்த ஹஜ்ஜியுடைய கிரிகைக்காக உம்ராவுடைய கிரிகைக்காக வச்சிருப்பாங்கல்ல ஒரு அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பலிப்பிராணிகள், அதுல ஒண்ணு கொடுத்து கொண்டு போய் குர்பானி கொடுங்க என்று இப்படி எல்லாம் சொல்லி அனுப்புறாங்க. இவரும் மறுபடியும் மக்காவிற்கு வந்து மக்களை பார்த்து சொல்கின்றார், இவர்கள் உம்ரா செய்வதற்காக தான் வந்திருக்கின்றார்கள், மார்க்கத்திற்காக தான் வந்திருக்கிறார்கள், இவரை தடுப்பது நியாயம் கிடையாது, இப்படி எல்லாம் பேசுறாங்க. அடுத்தது யார் வரா? அடுத்தது மிஹ்ரா பின் ஹப்ஸ் இவர் வராரு. அடுத்தது இவர் யாருன்னா இவர் ஒரு கெட்ட மனிதர். இவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். பேசிக்கிட்டு இருக்கப்பயே சுஹைல் வந்துட்டார். சுஹைல் வந்துட்டு அல்லாஹ்வுடைய இந்த இதுல இருந்தா விஷயமே ஆரம்பிக்குது. இஸ்லாத்திற்கு எதிராக இருந்துச்சுன்னு சொன்னோம்ல உடன்படிக்கை, இதுக்கு அப்புறம் தான் விஷயமே ஆரம்பிக்குது. எந்த அளவிற்கு என்றால் சுஹைல் வருகின்றார். சுஹைல் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கின்றார், நீ எதை விரும்பினியோ அதை நாங்க செய்யறோம், உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே ஒரு உடன்படிக்கை போகணும்னா உன் விருப்பம், அந்த விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்ற தயார், உடன்படிக்கை போட தயார், ஒரு எழு உங்களுடைய தரப்பிலிருந்து எழுதக்கூடிய ஒரு மனிதரை நீங்க கூட்டிட்டு வாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்கின்றார்கள். சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் எழுதாளரை எழுத்தாளரை அழைக்கின்றார்கள். அழைச்சிட்டு எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? ஃபர்ஸ்ட் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் இப்படி போடுறாங்க. போட்ட உடனே சுஹைல் சொல்றார், நிப்பாட்டு, ரஹ்மானி ரஹீம்ன்ற வார்த்தையை நாங்க கேள்விப்பட்டதே கிடையாது, பிஸ்மி கல்லாஹுமன் போடு, பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் நீங்க போடுறீங்க, ரஹ்மானி ரஹீம் என்ற வார்த்தையை நாங்கள் கேள்விப்பட்டது கிடையாது, உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே சமமான ஒரு உடன்படிக்கையை போட வேண்டும், அதுதான் நியதியை தவிர நாங்கள் தெரியாத வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் இங்கே சேர்க்கக்கூடாது என்று சுகைல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்றாங்க. சொன்ன உடனே இவன் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, சரின்னு எடுக்கிறாங்க, பிஸ்மிக் அல்லாஹ்வுன்னு போடுங்க, போட்டாச்சா. அடுத்து சொல்றாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரான முகமது இடத்திலிருந்து எழுதி கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை என்று சொல்கின்றார்கள். சொன்ன உடனே அடுத்து வரார் சுஹைல் வரார், வந்து சொல்றாரு, நிப்பாட்டு, முகமது ரசூலுல்லான்னு போடக்கூடாது, முகமது பின் அப்துல்லான்னு போடு, அப்துல்லாவுடைய மகன் முகமது என்று போடு. நீ முகமது ரசூலுல்லா அல்லாஹ்வுடைய தூதரான பஞ்சாயத்தே, நீ தூதர்னா உன்னை நான் ஏத்துப்பேன், நீ தூதர் இல்ல நம்பலன்றதுக்காக தான் இவ்வளவு சண்டைகள், இவ்வளவு பஞ்சாயத்துகள், இவ்வளவு பெரிய உடன்படிக்கைகள், இவ்வளவு போராட்டங்களும் எதுக்காக? உங்களை நாங்கள் தூதராக ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனைகளும். அப்ப வந்து நீ என்ன முகமது ரசூலுல்லான்னு எப்படி போடலாம், முகமது பின் அப்துல்லான்னு போடு என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. உடனே முகமது பின் அப்துல்லான்னு போடுறாங்க. அதே மாதிரி சொல்றாங்க, இந்த வருடம் நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்த கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். முன் வச்ச உடனே அவர் சொல்றாரு, இந்த வருஷம் நீங்க ஹஜ் இந்த வருஷம் நீங்கள் உம்ரா செய்ய உம்ரா செய்ய வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இவர் என்ன சொல்றாரு, இந்த வருடம் நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது, அடுத்த வருடம் தான் நீங்கள் உம்ரா செய்ய வேண்டும். இந்த வருடம் உங்களை நாம் உம்ரா செய்ய விட்டோம் என்றால் குறைஷிகள் என்ன தெரியுமா பேசிப்பாங்க, இவர்கள் எல்லாம் முகமதிற்கு பயந்து விட்டார்கள், முகமதுடைய படைக்கு இவர்கள் அஞ்சி பணிந்து விட்டார்கள் என்று குறைஷிகள் எங்களை பற்றி தரக்குறைவாக நினைத்து விடுவார்கள். எனவே இந்த வருடம் உங்களால் உம்ரா செய்ய இயலாது, போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க அப்படின்ட்டாங்க. முடிஞ்சிச்சா? மூணு ஒப்பந்தம், மூணுமே இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு ஒப்பந்தம்னு வச்சுக்கோங்க. அடுத்தது போடுறாங்க பாருங்க, எங்களுடைய மக்காவிலிருந்து மதீனாவிற்கு யாரேனும் ஹிஜ்ரத் செய்து வந்துவிட்டால் எங்களிடத்திலே நீங்கள் அவரை திருப்பி ஒப்படைத்து விட வேண்டும், எங்கள்கிட்ட நீங்க அவங்களை திருப்பி கொடுத்துடணும், அவங்க எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி எங்களிடத்திலே நீங்கள் கொடுத்து விட வேண்டும். அதே மாதிரி மதீனாவிலிருந்து மக்காவிற்கு இஸ்லாத்தை வெறுத்து எவனாச்சும் வரான்ல, இஸ்லாத்தை அதிகமா யாரும் வெறுக்க மாட்டாங்க. இஸ்லாமிய இந்த நயவஞ்சகத்தனமா நடிச்சுக்கிட்டு மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் வரான் பாத்தீங்களா, இஸ்லாம் பிடிக்காம மதம் மாறியவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களை நீங்கள் மக்காவிற்கு திருப்பி அனுப்பணும். ஆனால் மக்காவில் யாரேனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களை நாங்கள் மதீனாவிற்கு அனுப்ப மாட்டோம் என்று சொல்லுகின்றார்கள். சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்களோ இஸ்லாமியர்களாக இருக்கின்ற நிலையில் ஒரு முஷ்ரிக்கீன்களின் பக்கம் ஒரு முஸ்லிமை நாங்கள் எப்படி அனுப்புவோம்? இப்படி சஹாபாக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் சுகைல் உடன்படிக்கை பேசிட்டு இருக்காரு. சுகைலுடைய மகன் அபூஜந்தல் வராரு. எப்படி தெரியுமா வராரு? கை கால்லாம் கட்டப்பட்டிருக்கு, உடம்பெல்லாம் அடிச்சு நச்சு நாரா கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க. அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து முஸ்லிம்கள்ட்ட வராரு. வந்து ஆஹ் வந்த உடனே பாக்குறாங்க எல்லாம் முஸ்லிம்கள் காபிர்கள் நிக்கிறாங்க. நின்ன உடனே வரவர் யாரு? அபுஜந்தல், சுகைலுடைய மகன். ஒப்பந்தத்தை போடுறது யாரு? சுகைல். சுகைல் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, முதல்ல இந்த ஒப்பந்தம் இனிமேல் நீடிக்க வேண்டும் என்றால் இந்த சுக அதாவது இந்த அபுஜந்தலை எங்களிடத்திலே நீங்கள் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், இன்னும் ஒப்பந்தமே முடியலையப்பா, அதுக்குள்ள எப்படி நான் உங்கள்ட்ட அனுப்புறது? ஒப்பந்தம் முடிஞ்சு நான் அதுல கையெழுத்து போட்டா உங்கள்ட்ட நான் கொடுத்திருப்பேன், இன்னும் ஒப்பந்தமே முடியலையே, எப்படி நாங்கள் உங்களிடத்திலே இந்த அபுஜந்தலை திருப்பி அனுப்புவது என்று கேட்கின்றார்கள். கேட்ட உடனே அவர் சொல்ல மறுக்கிறாரு, முடியவே முடியாது, அபுஜந்தலை எங்களிடத்தில் நீ திரும்பி அதாவது அபுஜந்தலை எங்களிடத்தில் நீங்கள் திரும்பி அனுப்பியே ஆக வேண்டும் என்று ஒத்த கால நிற்கிறார். ரசூல்லா தூக்கி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அபுஜந்தல் போறாரு, முஸ்லிம்களை பார்க்கிறாரு. அந்த இடத்திலே வாசகத்தை பதிவு செய்கின்றார். ஐ மஹ்ஷரல் முஸ்லிமீன், முஸ்லிம்களே, ஒரு அத்து இலல் குஃபா முஷ்ரிகீன், என்னை இந்த முஷ்ரிகீன்களின் பக்கம் நீங்கள் அனுப்புகிறீர்களா? நானோ எந்த நிலைமையிலே உங்கள்கிட்ட வந்திருக்கேன்னு பாருங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன், இந்த முகமதை நம்பிக்கை கொண்டேன், இவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நான் அனுபவித்து உங்களிடத்துல வந்திருக்க நிலையில என்ன போய் இந்த முஷ்ரிகீன்கள்ட்ட நீங்க அனுப்புறீங்களே நியாயமா அப்படின்ற மாதிரி கூக்குரலிட்டு கூப்பிடுறாரு.
எந்த அளவிற்கு என்றால் இதனுடைய பாதிப்பு சஹாபாக்களுடைய உள்ளத்துல எந்த அளவுக்கு தெரியுமா இருந்துச்சு? உமர் அலிக்கெல்லாம் கடுமையான கோபம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகின்றார்கள். வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கின்றார்கள், அலஸ்த நபி அல்லாஹ் அக்கா, நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் தானா? எங்களுக்கே சந்தேகமா இருக்கு. ஒரு முஸ்லீம், அதாவது ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை ஏற்று வந்திருக்கின்றான், அவனை போய் ஒரு முஷ்ரிக்கினிடம் தூக்கி கொடுக்கிறீங்களே, நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் தானா என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து உமர் அலி கேட்கின்றார்கள். அடுத்து சொல்கின்றார்கள், அது அலல் பாத்தில், நாமோ சத்தியத்திலே இருக்கின்றோம், ஏகத்துவ கொள்கையிலே இருக்கின்றோம், நம்மளுடைய எதிரிகளோ அசத்தியத்திலே இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில எதற்காக ஒரு முஷ்ரிக்கீன்கள்ட்ட ஒரு முஸ்லீமை தூக்கி நீங்க கொடுத்தீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார். அடுத்து அபூஜந்தல்கிட்ட வராரு, ஆஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வருகின்றார். வந்து இதே வாசகத்தை மறுபடியும் கேட்கிறார், இவர் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் தானா? இப்படி உமர் அலி கேட்கிறாங்க. எந்த அளவிற்கு இதனுடைய பாதிப்பு இருந்தது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சஹாபாக்களை மாதிரி போட்டி போட்டிருக்கிறது யாருமே கிடையாது. சமீனா செவியுற்றம் கட்டுப்பட்டோம், அவ்வளவுதான். இப்படிப்பட்ட சஹாபாக்கள் உம்ரா விட்டு தடுக்கப்பட்டாங்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தலைமுடிய மலியுங்க, உங்களுடைய ஹஜ்ஜி பிரா அதாவது உம்ரா பிராணிகளை எல்லாம் நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. யாரும் எந்திரிக்கல, அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி சொல்லி பாக்குறாங்க, யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. சஹாபாக்கள் ஒருத்தவங்க கூட எந்திரிக்கல. நேரா தன்னுடைய மனைவி இடத்திலே வருகின்றார்கள், நடந்த விஷயத்தை சொல்றாங்க. அவர்கள் சொல்கின்றார்கள், இப்படிதான் நடந்துச்சா, நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க, நேரா போங்க, அங்க உட்கார்ந்துருக்க யார்கிட்டயுமே நீங்க பேசாதீங்க, நேரா போய் உங்களுடைய தலைமுடியை முதல்ல நீங்க வலிங்க, அதே மாதிரி உங்களுடைய பலிப்பிராணியை முதல்ல நீங்க குர்பானி கொடுங்க, இப்படி நீங்க செஞ்சு பாருங்க அடுத்து என்ன நடக்குதுன்று அவருடைய மனைவி அவர்களுக்கு ஆலோசனை சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி ஆலோசனை சொல்கின்றார்கள். சொன்ன உடனே நேரா வராங்க அல்லாஹ்வுடைய தூதர். அதே மாதிரி தலைமுடியை மலிக்கின்றார்கள், அதே மாதிரி பலிப்பிராணியை குர்பானி கொடுக்கின்றார்கள். அடுத்தது இதே hadees தொடர்ந்து வருது. இதற்கப்புறம் சஹாபாக்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஒருவருக்கொருவர் முட்டி மோதிக்கொண்டு செத்து விடுவார்கள் என்று நாங்கள் பயப்பட்டோம், இந்த அளவிற்கு இந்த அமல்ல போட்டி போட்டுக் கொண்டார்கள் என்று இந்த hadees பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த hadees இந்த இது ஒப்பந்தம் இதோட முடியுது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில ஒருவர் இஸ்லாத்திற்கு வரார், மதீனாவுக்கு வந்துட்டார். அபூ பஸீர் என்ற ஒரு நபி தோழர். பாருங்க, அல்லாஹ் வந்து அந்த quran ல சொல்றான்ல, நீங்களும் ஒரு விஷயத்தை தீங்குன்னு நினைப்பீங்க, ஒரு விஷயத்தை அல்லாஹ் கட்டளையிட்டு இருப்பான், வெளிப்படையா பாக்குறதுக்கு உங்களுக்கு தீமை மாதிரி தெரியும், அதுல ஒரு நன்மை இருக்கும். நன்மை என்று சில விஷயத்தை நினைப்பீங்க, அதுல ஒரு தீமை இருக்கும் என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் quran ல வாக்களிக்கிறான்ல, அந்த வசனத்தை இங்க உண்மைப்படுத்துறான் அல்லாஹ். அபூ பஸீர் என்ற நபி தோழர் மதீனாவுக்கு வராரு. வந்த உடனே ரெண்டு பேர் பின்னாடியே வராங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, நீங்கள் எங்க இடத்துல ஒப்பந்தம் எடுத்திருக்கீங்க, இவரை நீங்கள் எங்க இடத்துல கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தூக்கி கொடுக்குறாங்க.
கொடுத்த உடனே மூணு பேரும் பயணம் பண்றாங்க. பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்றாங்க. உட்கார்ந்து இவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் என்ன தெரியுமா பண்றான், அப்படி வாளை வெளில எடுக்கிறான். அப்ப அபூபசீர் சொல்லிட்டார், வாள் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பேசினோடனே அந்த வாளுடைய பெருமை எல்லாம் பத்தி அவன் பேசுறான். பேசிட்டு இந்த கேனப்பையன் என்ன பண்றான்னா, இவர் கேட்கிறாரு, வாளை கொஞ்சம் குடு பாத்துட்டு தரேன் அப்படின்னு உடனே வாளை உருவி அவரு கையில கொடுக்குறான். கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, இவனை இவரை வெட்டுறாரு. ஒருத்தனை வெட்டிட்டாரு. ஒருத்தனை வெட்டிட்டு இன்னொருத்தனை துரத்துறாரு. மதீனா வரை துரத்தி கொண்டு ஓடுறாரு. ஓடின உடனே அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி வராரு. வந்து அவர் கெஞ்சிறான், அல்லாஹ்வுடைய தயவு செஞ்சு முகமதே இவர்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க என்று கெஞ்சிறான். கெஞ்சின உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ தயவு செஞ்சு மக்காவுக்கு போயிடு, திரும்பி போறக்கிற நீ கிளப்பி விட்டுறாத அப்படின்னு உடனே இவ அபூபசீருக்கு புரிஞ்சிருச்சு, அல்லாஹ்வுடைய தூதர் நம்மள மறுபடியும் மக்காவுக்கு அனுப்பிடுவாங்க, அங்க போனா நம்மளை இவங்க சும்மா விட மாட்டாங்க என்று அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாரு. அங்கிருந்து தப்பிச்சு போய் ஒரு கடற்கரையில இவருடைய அந்த வாழ்வாதாரத்தை அமைச்சுக்கிறார். அங்க யாரு தெரியுமா இருக்கா, ஏற்கனவே மக்காலேருந்து தப்பிச்சு வந்து அபூஜந்தல் அங்க இருக்கார். ரெண்டு பேரும் கூட்டு சேர்றாங்க. செய்தி மக்களுக்கு மத்தியில பரவுது. அதே மாதிரி இப்ப மதீனாவுக்கு மக்காலேருந்து இஸ்லாத்தை ஏத்துக்கு தான் மதீனாவுக்கு தான் வரணும். இப்ப மதீனாவுக்கு வர முடியாதா? இப்ப மக்கள் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேரும் அங்க போய் சேர்றாங்க. அங்க ஒரு குழு அப்படியே உருவாகுது. உருவாகி கால நாள்பட நாள்பட என்ன தெரியுமா ஆகுது, குறைஷிகள் எவன் வந்தாலும் சரி அவனை போட்டு தள்ளிடுறது, அவனுடைய பொருட்களை எடுத்துக்கிறது, இது மாதிரியான வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் மறுபடியும் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வைக்கிறான், இது மாதிரி உங்களுடைய படை ஒண்ணு உருவாகிடுச்சு, அவங்களை எப்படியாச்சும் நீங்க தான் அடக்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே முறையிடக்கூடிய அளவிற்கு இவர்கள் வளர்ந்தார்கள். இதற்கு காரணம் என்ன, இதனுடைய அந்த ஒப்பந்தம் போட்டாங்கல்ல, இந்த ஒப்பந்தத்தை நாம் நல்லது என்று நினைத்த நினைக்கல அன்னைக்கு நபித்தோழர்கள். ஆனா பார்க்க எப்படி இருந்துச்சு, வெளிப்படையா முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான ஒரு ஒப்பந்தமாக இருந்துச்சு. ஆனா இந்த ஒப்பந்தத்தினுடைய முடிவு இஸ்லாமிய மக்களுக்கு நன்மையாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்து சட்டத்திட்டங்களும் நமக்கு வாழ்விலே நடைமுறைப்படுத்த முடியாது என்று நமக்கு நினைத்தாலும் அதிலே சில நன்மைகள் இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாக்குறுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.